ஓம் சாந்தி. நான் இந்த தேகம், தேக சம்பந்தம் மற்றும் அனைத்து தொடர்பிலிருந்தும் என்னை விடுவித்துக் கொள்கின்றேன். நான் இப்போது என்னை சர்வ சக்திவானாக ஆக்குவதற்காக இன்று பாப்தாதா கொடுத்த அனைத்து சுமானங்களையும் புத்தியின் மூலமாக சிந்தனை செய்கின்றேன். நான் உண்மையான அலௌகீக மந்திரவாதியாக இருக்கின்ற ஆத்மா. நான் மனிதர்களை தேவதையாக ஆக்கக்கூடிய மந்திர ஜாலத்தை காட்டுகின்ற ஆத்மா. நான் வெற்றி மாலையில் வருவதற்கான லட்சியம் வைத்திருக்கும் ஆத்மா. என்னுடைய புத்தியில் ஒரே ஒரு தந்தையின் நினைவு மட்டுமே வைத்திருக்கின்ற ஆத்மா. நான் தேகத்துடன் சேர்ந்து தேகத்தின் அனைத்து சம்பந்தங்களின் மீதும் உள்ள புத்தியின் தொடர்பை நீக்கி ஒருவரிடம் அன்பு வைக்கின்ற ஆத்மா. நான் மந்திரவாதியாக மந்திரஜாலம் செய்யக்கூடியவனாக ஆகிவிட்ட ஆத்மா. நான் உயர்ந்த வருமானத்தை ஏற்படுத்தக்கூடிய வழியை கூறுகின்ற ஆத்மா. நான் உயர்வான படிப்பை படிக்கின்ற ஆத்மா.
நான் மனிதரிலிருந்து தேவதையாக ஆகக்கூடிய ஆத்மா. நான் சுத்தமான போதையில் இருக்கின்ற ஆத்மா. நான் நினைவு செய்து செய்து சதோப்பிரதானமாக ஆகிவிடுகின்ற ஆத்மா. நான் தூய்மையான தேவதையாக இருந்த ஆத்மா. இப்போது மீண்டும் தந்தையை நினைவு செய்து செய்து தூய்மை அடைந்து விடுகின்ற ஆத்மா. நான் இந்த ஞானத்தை கேட்டு நரனிலிருந்து நாராயணன் ஆகின்ற ஆத்மா. நான் இப்போது ஸ்ரீமத் படி பாரதத்தில் தெய்வீக ராஜ்யத்தை ஸ்தாபனை செய்து கொண்டிருக்கின்ற ஆத்மா. நான் மணமகளாக இருக்கின்ற ஆத்மா. நான் மணமகனாகிய இறைவனை நினைவு செய்கின்ற ஆத்மா. நான் சத்திய நாராயணரின் கதையை கேட்கின்ற ஆத்மா. தந்தையின் மூலம் மூன்றாவது கண்ணை தெரிந்து கொண்ட ஆத்மா. நான் இப்பொழுது சுகதாமம் சாந்தி தாமத்தை நினைவு செய்கின்ற ஆத்மா. தந்தை ஆஸ்தி கொடுக்க வந்திருக்கின்றார். நான் முயற்சி செய்து மதிப்புடன் தேர்ச்சி பெறுகின்ற ஆத்மா. நான் ஒரு தந்தையின் மீது அன்பான புத்தியை வைத்திருக்கும் ஆத்மா. நான் தந்தையின் மூலம் ஞான மழையில் நனைகின்ற ஆத்மா.
நான் தந்தையின் மூலமாக யோகம் கற்றுக்கொள்கின்ற ஆத்மா. நான் தந்தையை நினைவு செய்து பாவக்கர்மங்களை அழித்து பரிஸ்தானத்திற்கு எஜமானனாக ஆகிவிடுகின்ற ஆத்மா. நான் இப்போது புருஷோத்தம சங்கமயுகத்தில் உத்தம புருஷனாக ஆகின்ற ஆத்மா. நான் எல்லைக்கு அப்பாற்பட்ட தந்தையிடமிருந்து எல்லைக்கு அப்பாற்பட்ட ஆஸ்தியை அடைகின்ற ஆத்மா. நான் மன்மனா பவ என்ற மந்திரத்தை மனதில் வைத்திருக்கின்ற ஆத்மா. நான் முழு பழைய உலகை சந்நியாசம் செய்கின்ற ஆத்மா. நான் தந்தை மூலமாக முள்ளிலிருந்து மலராக ஆகின்ற ஆத்மா. நான் இரட்டை அகிம்சையாளனாக இருக்கின்ற ஆத்மா. நான் நொடியில் சுயம் எனது ஆன்மீக ஜோதி ஸ்வரூபம் மற்றும் கருவி என்ற உணர்வின் டபுள் லைட் சுரூபத்தின் மூலமாக ஒரு நொடியில் உயரத்தாண்டி குதித்து விடுகின்ற ஆத்மா. நான் எனது வாழ்க்கையின் வருங்கால சிறந்த குறிக்கோளை தெளிவாக பார்த்தபடியே தீவிர புருஷார்த்தியாக ஆகின்ற ஆத்மா. பாப்தாதா மற்றும் உலகம் என்னை எந்த ஒரு கண்ணோட்டத்துடன் பார்க்கின்றதோ அந்த சிறந்த சுரூபத்தில் நிலைத்திருக்கும் ஆத்மா.
தந்தை என்னை இரட்டை கிரீடதாரியாக ஆக்கிக் கொண்டிருக்கின்றார் என்ற ஆன்மீக போதையிலேயே இருக்கின்ற ஆத்மா. நான் சுயதர்சன சக்கரதாரி பிராமணனாக இருக்கின்ற ஆத்மா. நான் கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலத்தின் ஞானத்தை புத்தியில் வைத்து நடக்கின்ற ஆத்மா. நான் மதிப்புடன் தேர்ச்சி அடைவதற்காக தந்தையிடம் உண்மையிலும் உண்மையான அன்பு வைக்கின்ற ஆத்மா. நான் தந்தையை நினைவு செய்ய குப்தமான முயற்சி செய்கின்ற ஆத்மா. எனது டபுள் லைட் சுரூபத்தின் மூலமாக வரப்போகின்ற தடைகளை கடந்து சென்று விடக்கூடிய தீவிர முயற்சியாளர் ஆத்மா. நான் என்றுமே மகிழ்ச்சியாக இருந்து மற்றும் மகிழ்ச்சியை பகிர்ந்து கொடுக்கின்ற ஆத்மா. இவ்வாறாக பாப்தாதா கொடுத்த அனைத்து சுவமானங்களையும் சிந்தனை செய்து காரியத்தில் ஈடுபடுத்தி சக்திசாலி ஆத்மாவாக நான் ஆகின்றேன். மேலும் தாயும் தந்தையுமாகிய பாப்தாதாவிற்கு கோடான கோடி நன்றியை தெரிவிக்கின்றேன். ஓம் சாந்தி.